விஜயநகர பேரரசை ஆண்டு கொண்டிருந்த கிருஷ்ணதேவராயரிடம் தெனாலிராமன் மந்திரியாக இருந்தார். அப்போது பல விஷயங்களை வெற்றி கொண்டு பெரும் பொருளும் ஈட்டினார், பெரும் புகழும் பெற்றார். அதில் பொறாமை அடைந்த அங்குள்ள சபையினரும் கிருஷ்ணதேவராயரும் அவரை ஒரு நாளாவது தலைகுனிய வைக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு வஞ்சகமாக சில வேலைகளை செய்தனர். அதில் கிருஷ்ணதேவராயரே ஒரு நாள் தெனாலிராமனை, நான் ஒரு கனவு கண்டேன் என்று கூறினார். அதற்கு தெனாலிராமன் என்ன கனவு என்று கேட்க, நாம் இருவரும் வயல்வெளியில் ஒத்தடி பாதையில் ரெண்டு பேரும் சென்று கொண்டிருந்தோம். அப்போது ஒரு தேன்குழி வலது பக்கம் இருந்தது. அதில் நான் தலைகுப்புற தடுமாறி விழுந்து விட்டேன். கொஞ்ச தூரத்தில் இடது பக்கத்தில் ஒரு மூத்திரக்குழி, பெரிய குழி இருந்தது. அதில் நீ தலைகுப்புற விழுந்து விட்டாய் என்று அவரை அசிங்கப்படுத்துவது போல சொன்னார். உடனே அவையில் இருந்தவர்கள் அனைவரும் சிரித்தனர். தெனாலிராமனோ நம்மளை மோடனப்படுத்துவதற்காக இப்படிப்பட்ட ஒரு வேலையை செய்திருக்கிறார்கள், இந்த சதித்திட்டத்திற்கு ஒரு சரியான பாடம் புகட்ட வேண்டும் என்று எண்ணி காத்திருந்தார். அவர் ஒன்றும் செய்யாமல் விடுவாரா என்ன? மறுநாள் சபை கூடியதும் தெனாலிராமன், மன்னரே, நேற்று நீங்கள் கண்ட கனவின் தொடர்ச்சியை இன்று நான் கண்டேன் என்றார். உடனே என்னவென்று அவர் உணவ, இவர் இருவரும் ஒத்தடி பாதையில் சென்று கொண்டிருக்க பொழுது நீங்கள் வலது பக்கத்து தேன்குழியில் தலை குப்புற விழுந்தீர்கள். அதுபோல் நான் இடது பக்கம் இருந்த மூத்திரக்குழியில் தலை குப்புற விழுந்தேன். விழுந்து எந்திரிச்சு இருவரும் அருகில் இருந்த ஆலமரத்தின் அடியிலே நிழலுக்காக ஒதுங்கியிருந்தோம். அப்போது உங்கள் உடம்பில் உள்ள தேனை என் நாவால் சுத்தப்படுத்தினேன். அதுபோல நீங்களும் என் உடம்பில் உள்ளதை செய்வீர்கள் என்று சொல்லி முடித்தார். இது மன்னருக்கு பெரிய அவமானமாக இருந்தது.